ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் சிரித்தது தான் ஜாஸ்தி நம்ம அளவுக்கு அரட்டையும் பேச்சும் கலகலப்பமாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை வச்சுருந்ததுக்கு கங்கா சாரும் ஒரு முக்கியமான காரணம் அதுக்கப்புறம் எங்கள் மொத்த டீம் எங்கள் அண்ணன் இந்த கதையுடைய மெயின் தலை பொதுவாக சிங்கம் புளின்னா வந்து எல்லோரும் பயவிடுவாங்க நாங்கள் கட்டி பிடிச்சின்னு பொருள்வோம் அப்படி கட்டி பிடிச்சின்னு பொருள்ற அளவுக்கு இருக்கிற சிங்கம் புளி எங்கள் அண்ணன் தான் அப்படி என்ஜாய் பண்ணுவோம் அவரோடய ஆக்டிங்கை அவர் கொடுக்குற லுக்கு ஐ எ ஆங்கிரி பேர்ட் அவர் என்ன என்னை பார்த்தா ஆங்கிரி பேர்ட் மாதிரி தெரியுதா அப்படிங்கிற பஞ்சுக்கு நம்மளை அறியாமல் அவர் அந்த சீனில் பண்ணக்கூடிய சின்ன விஷயங்கள் அந்த இடத்துல நம்ம கலங்களு சிரிக்க வச்சிடும் நல்ல காமெடி பண்ணுறதுக்கு ஒரு சுச்சுவேஷன் தேவை சுச்சுவேஷன் இல்லாமல் நீங்கள் எவ்வளவு பெரிய காமெடி ஆர்டிஸ்ட் நடித்தாலும் அது வந்து எடுப்படாது நல்ல சுச்சுவேஷன் அமைஞ்சதுன்னா நம்ம வந்து ஆறு எபிசோடில் அறுபது எபிசோட் கூட நாங்கள் வந்து பண்ண தயாராக இருக்கோம் ஆனால் ஜிஃபை அதுக்கு ஃபண்டு கொடுக்கணும் அவ்வளோதான் பிரச்சனை மற்றபடி எங்களுக்கு ஒன்றும் இல்லை அதனால் இந்த கதையை வந்து நண்பர் கௌஷிக் கிட்டத்தட்ட நல்ல நட்புக்கு உதாரணம்னு சொன்னால் அது நண்பர் கௌஷிக்கை தான் சொல்லுவேன் இருபத்தி ரெண்டு வருஷம் அன்சாமிஷன் காலத்தில் இருந்து ஆரம்பித்து நாங்கள் சீரியல் பண்ண காலத்தில் வந்து நாங்கள் நண்பர்கள் சார் காமெடி ஏதாவது லைன் வச்சுருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஃபோனில் கேட்டார்னா நான் உடனே ஃபோனில் இமீடியட்டா ஆ இப்படி ஒரு லைன் இருக்குது சார் இது பண்ணிக்கலாமா ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க சார் ஆ ரெண்டு நாள் அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்குது சார் ஆஃபீஸ் வாங்க ரெண்டு மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணால் போதும் பாதி கதை அவர் பொறுப்பேற்று பேர் இது எப்படி பண்ணிக்கலாம் சார் அப்படி பண்ணிக்கலாம் சார் அப்படி பண்ணிக்கலாம் சார் இது எப்படி பண்ணிக்கலாம் ஆர்டிஸ்ட் அப்படின்னு கட கிடக்கிட டிசைட் பண்ணிட்டு எழுத ஆரம்பிச்சிடும் வேகமாக வந்து ஒர்க்கை நடக்கும் நான் இப்போ இந்த கதையை டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்து கரெக்டாக மூணு மாதம் நாலு மாதத்துக்குள்ளே நம்ம இப்போது யாருக்கு வந்துட்டோம் அந்தளவுக்கு ஃபாஸ்ட் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணுவோம் ஜி ஃபைக்கும் எனக்கும் அப்படி ஒரு அந்யோன்யமான உறவுக்கு மதில்னு இதுக்கு முன்னாடி வந்த அந்த ஓடிடி பிளேம் அதுவும் நான் தான் எழுதினேன் கேஎஸ் ரவிக்குமார் சார் ஆக்ட் பண்ணார் எனக்கும் ஜிஃபைக்கும் இன்னொரு அதிர்ஷ்டம் என்னென்னா இப்போ கேஎஸ் ரவிக்குமார் சார் ஹீரோவாக நடித்தார் அதுக்கு ஒரு சீரியல் மித்ரன் ஜவுக்கரை டைரக்ட் பண்ணார் நான் அதுக்கு டைலாக் எழுதினேன் அப்படியே கேஎஸ் ரவிக்குமார் டீமில் போய் ஜாயின் பண்ணிட்டேன் அவரோட டிஸ்கஷன் டீமில் ஒரு முக்கியமான ரைட்டராக அங்கேருந்து அதே மாதிரி இதில் நம்ம விவேக் ராஜகோபால் ஹீரோவாக நடித்தார் அவர் ஃப்ரெண்டு ஒரு படம் டைரக்ட் பண்ணார் அவர்கிட்ட ரைட்டராக போய் ஜாயின் பண்ணிட்டேன் இந்த இடத்துக்கு வந்தோம்னா இங்கேருந்து இன்னொரு ஜாப் அங்கேருந்து இன்னொரு ஜாப் அது மூலமாக இன்னொரு ஜாப் என்னுடைய வளர்ச்சி வந்து ஜி ஃபைக்கு எனக்கும் அப்படி ஒரு லக் இருக்குது அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவோம் அது பெரிய தான் சொல்லுவேன் சிங்கார வேலன் சார் மதிலும் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார் என்ன சீரியலில் கதை கொடுக்கும் போதும் கொடுக்காத போதும் கொடுத்த போது ஆதரிக்கிறதுங்கிறது எல்லாரும் பண்ணுறது கொடுக்காத போது ஆதரிக்கிற தயாரிப்பாளர் வந்து அவர் தான் இப்போது கர்ணன் அவர் கிட்டத்தட்ட துரியோதனன் மாதிரி இந்தாப்பா தேசமனமா எடுத்துக்கோ அங்கே தேசமாக வச்சுக்கோ அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கையில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறவர் எனக்கு எந்த நேரத்தில் பொருளாதார சிக்கல் ஏற்பட்டாலும் அவர்கிட்ட நான் ஒர்க் பண்ணாலும் பண்ண பண்ணாலும் நான் பண்ணுற முதல் ஃபோன் வந்து சிங்காரவாலன் சார் சார் ஒரு சின்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால் ரைட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு போயிடுவார் ஏன்னா இன்னைக்கு இல்லை எதிர்காலத்தில் ஒரு பெரிய ரைட்டராக வருவான் நம்ம டீமாக ஒர்க் உறப்பணுன்ற நம்பிக்கை அப்படி நம்பிக்கை வைக்கிற நல்ல மனிதர்கள் நல்ல தயாரிப்பாளர்கள் இன்றைக்கி சினிமாவில் ரொம்ப கம்மி அப்படி ஒரு தயாரிப்பாளர் கிடச்சதில் நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக ஃபீல் பண்ணுறேன் அடுத்தது எங்கள் டைரக்டர் ராஜேஷ் சார் இந்த கதை சொன்ன அந்த நிமிஷத்துலேருந்து மனுஷன் ராத்திரி பகலாக இதே சிந்தனை தான் பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணுவார் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுவார் சார் இந்த டைலாக் இப்படி மாற்றிக்கலாமா சார் அந்த டைலாக் மாற்றிக்கலாம் சார் நான் உங்களை முதல் நாள் பார்த்தேன்னு முடிவு பண்ணேன் சார் கதை முழுக்க உங்களுது டைலாக் முழுக்க உங்களுது நீங்கள் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும்னு வச்சுங்க மீதியெல்லாம் போட்டிருக்கோம் நான் அடுத்த கதைக்கு வச்சுக்கிறேன் எது எதுலாம் கட் பண்ணிட்டீங்களோ அதெல்லாம் தனியாக ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருங்க அடுத்து எங்கேயாவது கதைகளுக்கு தேவைப்படும் அங்கே யூஸ் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அப்படி ஒரு உழைப்பு அபாரமான உழைப்பு ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து அவருடைய உழைப்பில் கண்டிப்பாக பெரிய அளவில் முன்னோன்னு நான் நம்புகிறேன் கேமராமேன் கங்கா சார் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் சிரித்தது தான் ஜாஸ்தி நம்ம அந்த அளவுக்கு அரட்டையும் பேச்சும் கலகலப்பமாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை வச்சுருந்ததுக்கு கங்கா சாரும் ஒரு முக்கியமான காரணம் அதுக்கப்புறம் எங்கள் மொத்த டீம் எங்கள் அண்ணன் இந்த கதையுடைய மெயின் தலை பொதுவாக சிங்கம் புளியினா வந்து எல்லோரும் பயவிடுவாங்க நாங்கள் கட்டி பிடிச்சுன்னு போடலுவோம் அப்படி கட்டி பிடிச்சின்னு பரல அளவுக்கு இருக்கிற சிங்கம்புலி எங்கள் அண்ணன் தான் அப்படி என்ஜாய் பண்ணுவோம் அவரோடய ஆக்டிங்கை அவர் கொடுக்குற லுக்குக்கு ஐ எ ஆங்கிரி பேர்ட் அப்படின்னு என்னை பார்த்தா ஆங்கிரி பேர்ட் மாதிரி தெரியுதா அப்படிங்கிற பஞ்சுக்கு நம்மளை அறியாமல் அவர் அந்த சீனில் பண்ணக்கூடிய சின்ன விஷயங்கள் அந்த இடத்துல நம்ம கலைகளும் சிரிக்க வச்சிடும் நாம் மக்களை சிரிக்க வைக்கணுன்றதுக்காக ஒரு கதை பண்ண போய் அண்ணன் எங்களை சிரிக்க பாரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் சொல்கிற அவர் அனுபவ கதைகள் ஒன்று ஒன்றும் அவ்வளோ என்ஜாயபுளாக இருக்கும் அவர் ரூம்லேயே உட்காந்துட்டு இருப்பேன் எங்கேயும் அந்த பக்கம் இந்த பக்கம் போகாமல் ஆனால் அங்கே என்னென்ன ஆச்சு இங்கே என்னென்ன ஆச்சு அந்த இடத்துல என்னென்ன ஆச்சுன்னா அப்படி கதைகளை தொடர்ந்து சொல்லுவார் அதுலேருந்து ஒரு நாலஞ்சு ஜோக்குகளை உரிய எடுத்து வச்சுருக்கேன் எதிர்காலத்தில் நான் ஒர்க் பண்ணுவேனே ஆனால் காப்பிரைட்ஸ்லாம் வந்து கேட்காதீங்க அந்த ஜோக்குகள் அடுத்தது எங்கள் ஹீரோயின் மேடம் ஐரா ரொம்ப ஐரா முதல் நாள் இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கும் போதே ஒன்று சொல்லிட்டாங்க நான் பாக்ஸர் சார் அப்படின்ட்டாங்க அதுக்கப்புறம் கிட்டே போலியே நான் நான் பாக்ஸிங்லாம் பெரிய ஆள் சார் நான் அடித்தேன்னா அவ்வளோதான் எழுந்துக்கிறதுக்கு மூணு நாள் ஆகும் நாங்கள் தான் அது பக்கத்துலேயே இல்லை எப்பா அப்படின்னு ஹீரோ விவேக் உப்பால் நாங்கள் இந்த சீரியல் பண்ண போகிறோன்றதுக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு டூர் போயிருந்தோம் கும்பகோணம் அதில் வந்து நட்பானார் அப்போலாம் சொல்லுவோம் யோ நல்ல வாய்ப்பு இருட்டேங்க அருமையான கேரக்டர் ஒன்று பண்ணுவோம் நம்ம அப்படின்னு அதுக்கேற்ற வாய்ப்பு வந்தது ரொம்ப பிரமாதமாக நடிச்சு கொடுத்துருக்காரு அதை தவிர அவருடைய ஃப்ரெண்டு ஒரு நல்ல டேரக்டர் அப்கமிங் டேரக்டர் அந்த பையன் நல்லா பெருகால எதிர்காலத்தில் பெருசாக ஷைனாகாமா அவர்கிட்ட என்னை பற்றி நிறைய சொல்லி ஏமாற்றிய அந்த டேரக்டரை என்னை அங்கே வச்சிட்டாரு ஒரு நல்ல ஒரு நண்பனுக்கு நல்லது செய்யும்போது உடல் ரொம்ப கொஞ்சம் ஏமாத்தினா தப்பு இல்லைங்கிறது அவருடைய விஷயம் தேங்க்யூ விவேக் ராஜகோபால் சார் அடுத்து என் ஸ்டேஜில் உட்காந்துருக்க ராஜேஷ் சார் எப்படியாவது அவரோட ஒரு படம் பண்ணணும்னு நான் இருக்கேன் அதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கேன் எம் ராஜேஷ் சார் அவர் எம் ராஜேஷ் சார் ஆக்சுவலாக எம் ராஜேஷ் சார் நாங்கள் எங்கள் இத்தனை பேர் சொல்லி சேர்ந்து சொல்கிறது வந்து எங்களுடைய எம் சார் அவரோட கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுவேன் அவருடைய காமெடி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய டைரக்ஷனில் என்னுடைய ரைட்டிங்கில் ஒரு படம் வந்தால் கண்டிப்பாக அது சில்லுவர் ஜூப்ளி படமாக இருக்கும் இந்த காலத்தில் இருந்தாலும் நான் தைரியமாக சொல்கிறேன் இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக அது ஒரு சில்லுவர் ஜூப்ளி படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் சார் அதுக்கான ஒரு நல்ல நேரமும் காலமும் வந்து கொண்டே இருக்கிறது அடுத்தது என்னுடைய ஆர்டிஸ்ட் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒவ்வொரு கேரக்டரையும் வந்து நான் என்னவாக நினச்சி எழுதணும் அதை அப்படியே ஸ்க்ரீனில் கொண்டு வந்தேன் ஆர்டிஸ்ட் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமானது நன்றிகள் இதுக்கு நான் இருபது வருஷமாக இருபத்தி ஒரு வருஷமாக ஸ்டேஜில் இருக்கேன் கிரேசி மோகன் சார் மாதிரி ஒரு ட்ரூப் வச்சுருக்கேன் சத்யசாய் கிரியேஷன்ஸ் அப்படின்ட்டு அந்த ட்ரூப்பில் இருந்த நடிகர்கள் நான் இருபத்தி ஒரு வருஷமாக பார்த்துட்டுருக்கேன் அந்த நடிகர்கள் எல்லாமே பாதி பேர் இதில் நடிச்சிருக்காங்க மாப்பிளகணே சார் பழனி சார் பாலாஜி அண்ட் தேவிகான் நிறைய பேர் இதில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க அந்த ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட்கே உரிய டைமிங் சென்ஸ் இருக்கும் அவங்க பப் மக்களை வந்து லைவாக செருக்கி வைக்கிறதுல எக்ஸ்பிரஸ் அவங்க ஸோ அவங்க அத்தனை பேரும் வந்து இதில் ஒவ்வொரு கேரக்டரில் படுத்திருக்காங்க உசேன் சார் உட்பட எல்லாருமே அவங்க எல்லாருக்கும் நன் நன்றி மியூசிக் டைரக்டர் சார் நான் என்னை உடனே சிரிச்சிடுவேன் சார் நீங்கள் ஏதோ ஜோக் சொல்ல போகிறீங்க அப்படின்ட்டு எல்லாரும் ஜோக் சொன்னால் சிரிப்பாங்கன்னா ஜோக் சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் நீங்கள் ஏதோ ஜோக் சொல்ல போகிறீங்க சார் அதுதான் வரீங்க பக்கத்தில் அப்படின்னு சொல்லி சிரி சிரிச்சு என்னை என்கரேஜ் பண்ணுற மியூசிக் டேரக்டர் எல்வி முத்துகணேஷ் அவர்களுக்கு என்னுடைய நன்றி மற்றும் அனைத்து டெக்னீஷியன்ஸ் யாராவது விடுபட்டு போச்சா விடுபடலான்னு நினைக்கிறேன் எல்லாரோட டெக்னீஷியன்ஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தொடர்ந்து ஜிஃபைவில் நான் வந்து நிறைய கரைகள் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அதுக்கான வாய்ப்பும் அந்த ஜி தொலைக்காட்சி நிறுவனம் எனக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது அந்த நிறுவனத்திற்கும் அந்த துறையை சார்ந்த அத்தனை அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்